நல்லதொரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற கும்பாபிஷேக குழுவினருக்கும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு அருமையான தலைப்பு, அதாவது எட்டு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய பட்டிமன்றம் எங்களுக்கு வந்து ஒன்பது பத்துக்கு கிடைச்சிச்சு. எட்டு டு பத்து எங்களுக்கு டைம் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் காலதாமதம் காலதாமதத்துக்கு மன்னிக்கவும். தென்பொதிகை தனி பிறந்து தென்பாண்டி மண்ணெடுத்து மன்னன் மடிதவழ்ந்து கன்னியாய் பிறந்த கன்னித்தமிழே ஓடி வந்தேன் நாவிலிரு நாயகி நான்முகி நாராயணி கை நலின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி என்று வாகி மாலனி வாராகி சுழனி மாலன் என்று ஆதி ஆதியுடையார் சரமர் நமக்கே எல்லாம் வல்ல பிள்ளைவை காளியே உன்னை வணங்கி பட்டிமன்றத்துக்குள்ள போறேன். ஒரு பட்டிமன்றத்துக்கு போறதுக்கு இத்தனை பேரை கூப்பிட வேண்டியிருக்கு, இத்தனை ஆத்தாக்களை கூப்பிடப்பட்டுதான் பட்டிமன்றத்துக்குள்ள போக வேண்டியிருக்கு.
சக்தியே சிறந்ததுங்கிறீங்களா?
அப்படி இல்லை. ஏன்னா இத்தனை ஆத்தாக்கள் வந்து கூப்பிடுறது யாருன்னா ஆண்கள் தான். பெண்கள் வந்து சாமி கும்பிட வந்தா காளிக்கோயில் வந்து என்ன செய்யணும்? சாமி கும்பிடணும்ல கேட்பாங்க வந்து, மீனாட்சி இந்த காளியத்தை கட்டிருக்க புடவை எங்கே எடுத்த, ஏன்க்கா கேட்கிறிய அப்படின்னு கேட்டா, இதே மேட்சிங்ல நான் அடுத்த வாரம் எடுத்துட்டு வரணும், அதே மேட்சிங்ல நான் பிளவுஸ் போட்டு வரணும் அப்படிதான் கேட்கிறாங்க. அடுத்து இந்த விளக்கு பூஜையெல்லாம் வைப்போம். விளக்கு பூஜையில போய் என்ன செய்யணும்? குருக்கள் சிவாச்சாரியார் என்ன செய்வாங்க? மந்திரங்கள் சொல்லுவாங்க. மந்திரங்கள் சொல்லும் போது மினிமம் ஒரு மணி நேரமாவது உட்கார்ந்துருப்பாங்க. விளக்கு பூஜை நடக்கணும். போடும்போது போடும். இதுக்கு தான் இந்த கோயிலுக்கு நான் உன்னை வர வேணான்னு சொன்னேன். ஏன் நீ இங்க பாரு, வெறும் பிளாஸ்டிக் டப்பாவா கொடுக்குறாங்க. இங்கே இரநூறுவா வாங்கினாங்க, அங்கே இரநூறுவா கொடுத்ததுக்கு என்ன பண்ணாங்க? நல்லா வாளி கொடுத்தாங்களா? அதனால அடுத்த வாரம் வரும்போது அந்த விளக்கு பூஜைக்கு போவோம். அது வாட்டு கை போட்டுக்கிட்டே இருக்கும். அவர் மந்திரம் சொல்லிட்டு இருப்பாரு, குங்குமம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதை வாயெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா அடி ஏரியா தெரியறதுக்காக அடி யூனிஃபார்மாவே வருவாங்க. இன்று ஒரு வாரத்திற்கு ஒரு யூனிஃபார்ம், இன்னொரு வாரத்துக்கு இன்னொரு யூனிஃபார்ம் சொல்லிட்டு இப்படி போய் சாமி கும்பிடுறவங்க பக்தி நெறியில் சிறந்தவர்களா? மனசாட்சி இருக்காமா? சரி, அடுத்து சொல்லுவோம். அந்த விளக்குல இருக்க எண்ணெயை ஊத்தி விட்டு நீங்க வீட்டுல போய் விளக்கு ஏத்துங்கன்னு சொன்னா அந்த விளக்கு பூஜையில மேக்கப் போட்டு ஏத்துறதோட சரி. அடுத்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஃபுல்லா மெகா சீரியல். மெகா சீரியலை விட்டுட்டு எந்த பொம்பளையாலும் விளக்கேத்திருக்கீங்க? இதுல பக்தி நெறியில் சிறந்தவர்கள் பெண்கள் சொல்ல வந்திருக்காங்க. ஐயா, இது என்ன மாசம்? தை மாசம். நாளை மறுநாள் தைப்பூசம். தைப்பூசத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை போறாங்க, முருகனை நோக்கி போய் கொண்டிருக்கார்கள். அதில் காவடி எடுப்பது யார்? பெண்களா ஆண்களா? அத்தனை பேரும் ஆண்கள். அத்தனையும் மனசை ஒடுக்கி முருகா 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 என்று சொல்லி தனது இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் மாத்தி மாத்தி காவடியை வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்கல்ல. அப்ப பக்தியில் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? ஆண்கள் தான். அப்படின்னு நீங்க தீர்ப்பை மாத்தி சொல்லிடக்கூடாது. பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான் சிறந்த நீங்க சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. படுத்துக்குங்க. இந்த திருவிழாக்கள்ல வந்து இந்த சாமியை தூக்குற பாதை திருப்பாதைன்னு சொல்லுவோம். அவங்களா யாரு? ஆண்களா பெண்களா? ஆண்கள். அந்த தெய்வத்தை அடிக்கக்கூடிய சிற்பி ஆண்களா பெண்களா? ஆண்கள். அந்த சிலை வடிக்கக்கூடிய ஸ்தபதி ஆண்களா பெண்களா? ஆண்கள். இது தேரோட்டத்திற்கு வடம் பிடித்திருக்கக்கூடியவர்கள் ஆண்களா பெண்களா? ஆண்கள் தான். இத்தனை பேரு ஆண்களுக்காக இருக்கலாம்.
இல்ல இல்ல இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி சிலை இதுக்கு வந்து அம்பாள் சிலை வந்து அம்பாள் தேர் இருக்குல்ல, பெண்கள் வடம் பிடிச்சி எடுத்துட்டு போறாங்க இப்ப.
ஆஹ் ஆனா முத முத வந்து தேங்காய் உடைச்சு தீபம் காமிச்சு இழுக்க வைக்கிறது யாரு? ஆண்கள் சார். இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க, எப்ப பார்த்தாலும் வந்து ஆண்கள் வந்து பெண் பெண்களுக்கு சந்தேகமே இருக்காது, ஆண்களுக்கு சந்தேகம் செஞ்சுறாங்க. சந்தேகத்தை பத்தி நீங்க சொல்லலாமா? அதுக்கப்புறம் சொன்னாங்க, விரதம் வைராக்கியம் இருக்காங்களாம். விரதம் நாங்க இருக்கிறாங்க, வைராக்கியம் இருக்குமா இருக்காங்களா? உங்களுடைய வைராக்கியம் என்னன்னு எங்களுக்கு தெரியுமா? கல்யாணம் பண்ணணும்னு முத வைராக்கியம் மாமியார மாமனார பிரிக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது மாப்பிள்ளையோட கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை பிரிக்கணும் ரெண்டாவது. அடுத்து அக்கா தங்கச்சிகளை பார்த்து சுத்தமா பிடிக்க பிடிக்க அவங்களே பிரிக்கணும். நாங்க ஆண்கள் அப்படிலாம் கிடையாது. நாங்க என்ன செய்வோம்? உங்க தங்கச்சிகளை எங்க குழந்தையாவை நல்லா பாத்துக்கிறோம். எங்க தங்கச்சியில நீங்க நினைக்காம உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு சிறந்தவருங்க ஆண்கள்ங்க. பக்தி நீர சிறந்தவர்கள் ஆண்கள் தான். அதுக்கப்புறம் சொன்னாங்க, ஔவையார் வந்து பாத்தீங்கன்னா தனது இளமையை இழந்து விட்டு போனாரு. என்ன சாமிக்காக போனாரு? அம்பாக்காக போனாரா? இல்ல, விநாயகரை நோக்கி வரம் இருந்தார், விநாயகரை கும்பிட்டார். எனக்கு இந்த இளமையான உடல் தேவையில்லை இறைவா, எனக்கு முதிய உடலை கொடு, அதற்கான ஞானத்தையும் சேர்த்து கொடு என்று விநாயகனை வணங்கினார். அவருக்கு தேவையான விஷயத்தை ஆண் தெய்வம் கொடுத்தது, பெண் தெய்வம் கொடுக்கவில்லை. அடுத்து சொன்னாங்க, நவராத்திரி வந்து பெண்களுக்கு வந்து ஒன்பது தினம் கொண்டாடுகின்றோம், ஆண்களுக்கு ஒரு தினம் கொண்டாடுகின்றோம். அம்மா, நாங்க ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறாங்க, ஒரு வேஷ்டி துண்டோட கிளம்பி வந்துருவோம், ஒரு சட்டையோட வந்துருவோம். எங்களுக்கு பத்து நிமிஷம் போதும். இந்த நவராத்திரி ஒன்பது நாள் எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, அந்த ஒன்பது வகையான புடவையை நீங்க போட்டுக்கிட்டு, அந்த ஒன்பது வகையான அலங்காரம் அம்பாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம், அந்த அலங்காரம் மாதிரி அலங்காரம் பண்ணி அம்பாளை தரிசனம் பண்றதுக்காக நீங்க வரீங்களே தவிர உண்மையான பக்தியோட நீங்க வாங்குறீங்க வரீங்களா? கிடையவே கிடையாது. அதே கிராமச்சந்திரனா இருக்கட்டும், எங்க அறிவு ஐயா இருக்கட்டும், அந்த ஒன்பது நாள் நவராத்திரி போனாலும் முதல் நாள் போட்ட சட்டையை அடுத்த நாள் போட்டு அதுக்கப்புறம் சாதாரண சட்டையை தேய்ச்சி விடாம சாதாரண சிம்பிளா வருவாங்க. அவர்களின் உள்ளத்தில் பக்தி இருக்கிறது ஆண்களுக்கு, உடலில் பக்தி கிடையாது, உடையில் பக்தி கிடையாது. ஆனா பெண்களிடம் இருந்து உடலில் உடைகளில் ஆடம்பரம் ஆடம்பரம் இருக்கிறதே தவிர உள்ளத்தில் வந்து பக்தி இருக்கா? கிடையவே கிடையாது. இதை வந்து பேச வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு நம்ம சொல்லியிருக்காங்க, அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க தான் இந்த அதாவது இவங்க வந்து வீட்டுல உட்காந்துருப்பாங்களாம், இங்க நிறைய ஆண்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்களாம், நீங்க போய் போயிட்டு வா, உனக்கு வெளியே போனா அறிவு வரும்னு சொன்னாங்களாம். ஏமா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க இது நான் அறிவு வளர்க்கறதுக்கு அனுப்புறீங்களா? இல்ல, வீட்டுல வீட்டுல தொல்லை தாங்க முடியுமே, எங்கேயாவது போனா ஏதாவது கேட்போமே அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க.
எங்கேயாச்சும் நிம்மதியா இருக்கலாம்னு வந்திருக்காரு.
இதில் வந்து பெண்கள் வந்து பக்தியை வளர்க்கிறார்களாம். அதுக்கப்புறம் சொன்னாங்க, அதாவது ஒரு நூல் மாதிரியா எப்படி நூல் மாதிரியா ஆண்கள்லாம் பட்டம் மாதிரியா, பட்டம் மேல பறக்குதான், அந்த நூலை கண்ட்ரோலா வச்சுக்கிறீங்களா? எந்த விஷயத்துல கண்ட்ரோலா வச்சுக்கிறீங்க? அவன் வந்து பெத்த தாயை பார்க்க கூடாது, புருஷன் பெத்த தாயை பார்க்க கூடாதுங்கிற விஷயத்துல கண்ட்ரோலா வச்சுக்கிறீங்களே தவிர.
அதாவது இப்ப இவங்க நூல் கட்டுறாங்கல்ல தாலி, இவ கட்டின மரசமே புருஷன் கழுத்துல மூக்கணாங்கயிறு கட்டிடுவாங்க.
ஆமா, ஆஹ் அதாங்க உண்மையா. ஏ இதுல வந்து பெண்கள் வந்து பக்தி நெறியில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பேச வந்திருக்காங்க. அடுத்து சொன்னாங்களாம், வெறும் வலது காலை வந்து நாங்க எடுத்து வச்சா நல்லா இருக்குமா குடும்பம். நீ என்னைக்கு வலது காலை எடுத்து வச்சியோ அன்னைக்கே மேட்டர்.